Welcome to only Mime Tell. நான் உங்கள் ராஜி.
கோலிவுட்டை உலுக்கும் அந்த ஒரு படம் ரூ.500 கோடியே தவிப்பு. ஆனால் ரூ.1000 கோடி வசூல் சாத்தியமா? இந்திய சினிமாவில் 1000 கோடி வசூல் என்பது சர்வ சாதாரணமாக மாறிவிட்டது. முதன் முதலில் 1000 கோடி வசூல் அள்ளிய படம் என்றால் அது அமீர்கான் நடித்த தங்கல் தான். இதையடுத்து ராஜமௌலி இயக்கிய பாகுபலி படத்தின் இரண்டாம் பாகம் இந்த மைல்கல்லை எட்டிய முதல் தென்னிந்திய படமாக அமைந்தது. பின்னர் ராஜமௌலியின் RR, அல்லு அர்ஜுன் நடித்த pushpa2, யாஷின் கன்னட திரைப்படமான kgf2, Prabhas நடித்த கல்கி 2898 AD, Atlee இயக்கத்தில் ஷாருக்கான் நடித்த ஜவான் உள்ளிட்ட படங்கள் 1000 கோடி வசூலை அள்ளி சாதனை படைத்தன. பாலிவுட்டுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய திரையுலகமாக கருதப்படும் கோலிவுட் இதுவரை ஒரு 1000 கோடி வசூல் படம் கூட கொடுக்கவில்லை. இங்கு அதிகபட்சமே 800 கோடி தான். ஷங்கர் இயக்கத்தில் rajinikanth நடித்த 2.0 திரைப்படம் தான் அதிகபட்ச வசூலை செய்தது. இதற்கு அடுத்தபடியாக ரஜினி நெல்சன் கூட்டணியில் வெளிவந்த ஜெயிலர் மற்றும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விஜய் நடித்த லியோ ஆகிய படங்கள் உள்ளன. இதில் ஜெயிலர் திரைப்படம் 650 கோடியும் லியோ 625 கோடியும் வசூலித்திருந்தன. இந்த இரண்டு படங்களும் 2023இல் வெளிவந்தவை. அதன்பின் வெளிவந்த படங்கள் அனைத்துமே 500 கோடி வசூலை எட்டிப்பிடிக்கவே திக்குமுக்காடி வருகின்றன. 2025ஆம் ஆண்டு ஹாலிவுட்டில் எந்த படமெல்லாம் 1000 கோடி வசூல் அள்ளும் என எதிர்பார்க்கப்பட்டதோ அந்த படங்கள் அனைத்துமே சொதப்பிவிட்டன. குறிப்பாக ஹாலிவுட் மிகவும் எதிர்பார்த்த கமல்ஹாசனின் தக் லைஃப் படுதோல்வியை சந்தித்தது. அதன்பின் மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ரிலீஸான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் தட்டு தடுமாறி 500 கோடி வசூலித்ததே பெரிய சாதனையாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்படத்திற்கு முதல் நாளே நெகட்டிவ் விமர்சனங்கள் குவிந்தன. இதனால் இப்படம் 300 கோடி தொடுவதே கஷ்டம்தான் என கூறப்பட்டது. அதையும் மீறி கூலி 518 கோடி வசூல் செய்தது. கோலிவுட்டில் 1000 கோடி வசூல் கனவுடன் இருக்கும் படங்கள் 3 தான். அதில் ஒன்று விஜயின் ஜனநாயகன். எச். வினோத் இயக்கியுள்ள இப்படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு ரிலீஸாக உள்ளது. இப்படம் விஜயின் கடைசி படம் என்பதால் இதன் மீது நாளுக்கு நாள் எதிர்பார்ப்பு அதிகரித்து வருகிறது. இப்படம் 1000 கோடி வசூல் அள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
1000 கோடி வசூல் கனவில் இருக்கும் மற்றொரு திரைப்படம் தான் ரஜினிகாந்தின் jailer 2. நெல்சன் திலீப்குமார் இயக்கியுள்ள இப்படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறது. ஜெயிலர் முதல் பாகமே ரூபாய் 650 கோடிக்கு மேல் வசூல் செய்ததால் அதன் இரண்டாம் பாகம் பாக்ஸ் ஆபீஸில் 1000 கோடி வசூலிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமல்ஹாசனும் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க உள்ளனர். இப்படத்தை ராஜ்கமல் நிறுவனம் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஆகியவை இணைந்து தயாரிக்கின்றன. இப்படத்தை யார் இயக்கப் போகிறார் என்பது உறுதியாகவில்லை. 46 ஆண்டுகளுக்கு பின்னர் ரஜினியும் கமலும் இணைவதால் இப்படம் மீதான எதிர்பார்ப்பு வானுயர உள்ளது. அதனால் இப்படமும் 1000 கோடி வசூல் கனவுடன் தயாராகிறது. Thank you, thank you for வாட்சிங் my channel.